வர்த்தகத்துக்கு தமிழகத்தை நகர்த்த வேண்டும் என்ற அந்த மகத்தான கனவோடு பல கனவு திட்டங்களை தமிழகத்துக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறார். அவரது $1 ட்ரில்லியன் எக்கானமி கனவு நனவாக வேண்டும் என்றால் அதில் நிதி சேவைகளின் பெனிட்ரேஷன் மிகவும் அவசியமானது. அந்த பெனிட்ரேஷனை அந்த நிதி சேவைகள் பொதுமக்களுக்கு எளிதில் கொண்டு போய் சேர்க்கவும், அந்த நிதி சேவைகளை கொண்டு சேர்க்கும் நிறுவனங்கள் எளிதில் இங்கே வர்த்தகத்தை தொடங்கும் மிக முக்கியமான நோக்கத்துடன் உருவாக்கப்பட்ட இந்த பாலிசி தான் நமது ஃபின்டெக் பாலிசி, இந்த நிதிநுட்ப கொள்கை. இந்த நிதிநுட்ப கொள்கைக்கு மிகப்பெரிய ஒரு வலு சேர்க்கும் விதமாக தமிழகத்திற்கும் இருக்கும் இந்த முக்கிய, அது சென்னை, கோவை, மதுரை, திருச்சி போன்ற நகரங்களில் மட்டுமே 51% நிதி சேவைகளின் பெனிட்ரேஷன் இருந்த இந்த காலகட்டத்தை மாற்றி பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியின் அந்த கனவை நோக்கி நகர்வதற்காக தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் நிதி சேவைகள் கொண்டு போய் சேர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட கொள்கை தான் இந்த ஃபின்டெக் கொள்கை. அந்த கொள்கையில் ஒரு முக்கிய நகர்வாக இன்றைய இந்த அடிக்கல் நாட்டு விழா நடக்கவிருக்கிறது. ஏறத்தாழ 12,000 கோடி ரூபாய் முதலீட்டுகளையும் 80,000 கோடி வேலைவாய்ப்புகளையும் உருவாக்கக்கூடிய மகத்தான திட்டம் இந்த திட்டம். இந்த நிதிநுட்ப கோபுரத்தில் மட்டுமே ஏறத்தாழ 1000 கோடி ரூபாய் முதலீடும், அதை தாண்டி 7,000 பேருக்கு வேலைவாய்ப்புகளும் பெறவிருக்கிறார்கள். எனவே இந்த மகத்தான திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டவிருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் அரசு அதிகாரிகளையும் நமது முதலீட்டாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இந்த திட்டம் நிச்சயமாக தமிழகத்தின் எதிர்கால வளர்ச்சியில் ஒரு மகத்தான ஒரு மைல்கல்லாக அமையும் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கும் நிகழ்வு. கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியாம் நம் தமிழ்குடியின் பெருமைகளில் ஒன்றான தமிழர்களின் வீரத்தை பறைசாற்றும் ஜல்லிக்கட்டு நிகழ்வை பிரதிபலிக்கும் சிறப்பு நினைவு பரிசை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள். மாண்புமிகு நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மாண்புமிகு தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்ததாக தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கு டிட்கோ மேலாண்மை இயக்குநர் அவர்கள் மரியாதை செய்வார்கள். நன்றி. நிதிநுட்ப நகரம் மற்றும் நிதிநுட்ப கோபுர திட்டங்கள் குறித்த குறும்படத்தை இப்போது பார்க்கலாம்.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் தொலைநோக்கு பார்வையோடு தகவல் தொழில்நுட்பத்துறை வளர்ச்சிக்காக டைடல் பார்க் அமைக்கப்பட்டது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் தகவல் தொழில்நுட்பத்துறை மிக வேகமாக வளர்ந்துள்ளது. அதே வழியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் சீரிய தலைமையில் தமிழ்நாட்டில் நிதிநுட்பத்துறை மற்றும் நிதித்துறை வளர்ச்சிக்கு ஏதுவாகவும் மேம்பட்ட நிதிநுட்ப நிறுவனங்களின் முதலீடுகளை பெருமளவில் ஈர்த்திடும் வகையிலும் நிதிநுட்ப நகரம் மற்றும் நிதிநுட்ப கோபுரம் திட்டங்களை தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம் டிட்கோ செயல்படுத்த உள்ளது. சென்னை மாவட்டம் ஆலந்தூர் வட்டம் நந்தம்பாக்கம் கிராமத்தில் ரூபாய் 116 கோடி மதிப்பீட்டில் 56 ஏக்கர் நிலப்பரப்பில் நிதிநுட்ப நகரம் அமைக்கப்பட உள்ளது. இந்த நிதிநுட்ப நகரம் நிதித்துறை சார்ந்த பன்னாட்டு மற்றும் உள்நாட்டு நிறுவனங்கள் தங்கள் கிளைகளை அமைப்பதற்கு ஏதுவாக உட்கட்டமைப்பு வசதிகளுடன் அமைக்கப்படும். இவை மட்டுமின்றி குடியிருப்பு வசதிகள், வணிக வளாகங்கள், நட்சத்திர விடுதிகள், பூங்காக்கள் மற்றும் உணவகங்கள் போன்ற அனைத்து வசதிகளையும் இந்நிதிநுட்ப நகரம் கொண்டிருக்கும். நிதிநுட்ப நகர திட்டத்தின் ஒரு பகுதியாக சர்வதேச தரத்திலான ஒரு நிதிநுட்ப கோபுரம் என்ற அடுக்குமாடி கட்டடம் கட்டப்பட உள்ளது. நிதி மற்றும் நிதிநுட்ப நிறுவனங்கள் தங்கள் செயல்பாடுகளை தொடங்குவதற்கு தேவையான அனைத்து வசதிகளுடன் தயார் நிலையில் உள்ள அலுவலகங்கள் இங்கே அமைக்கப்படும். இதில் 250 இருக்கைகள் மற்றும் 50 இருக்கைகள் கொண்ட கூட்ட அரங்கங்கள், குழந்தைகள் காப்பகம், உடற்பயிற்சி கூடம், உணவகங்கள் போன்றவை இடம்பெறும். டிஜிட்டல் பொருளாதாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் நவீன உலகில் நிதிநுட்பத்துறை சார்ந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் உயரிய நோக்கத்துடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிதிநுட்ப நகரம் மற்றும் நிதிநுட்ப கோபுரம் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்கிறார்கள்.
12,000 கோடி ரூபாய் அளவிலான முதலீடுகளை ஈர்த்து 80,000 நபர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்யும் நிதிநுட்ப நகரத்திற்கு அடிக்கல் நாட்டுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். 1000 கோடி ரூபாய் அளவிலான முதலீடுகளை ஈர்த்து 7,000 நபர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்யும் உலக தரம் வாய்ந்த நிதிநுட்ப கோபுரத்திற்கு அடிக்கல் நாட்டுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது அடிக்கல் நாட்டிய உலக தரம் வாய்ந்த நிதிநுட்ப கோபுரம் அமைப்பதற்கான பணிகள் இப்போது தொடங்குகின்றன. நன்றி. ஈடில்லா 2 ஆண்டுகளில் பல லட்ச கோடி ரூபாய் தொழில் முதலீடுகளை ஈர்த்து தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான இளைஞர்களின் வேலைவாய்ப்பு கனவை நனவாக்கி தொழில் வளர்ச்சி மூலம் $1 ட்ரில்லியன் இலக்கை நோக்கி தமிழ்நாட்டை முன்னேற்றிக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இவ்விழா தலைமை உரையாற்ற வருமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
அன்புள்ள நந்தம்பாக்கத்தில் நிதிநுட்ப நகரம் மற்றும் நிதிநுட்ப கோபுரம் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு நிதி, மின்சாரம் மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்களே, மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையினுடைய அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ள அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறையினுடைய அமைச்சர் தம்பி TRB ராஜா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் இ. கருணாநிதி அவர்களே, SR ராஜா அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு கிருஷ்ணன் IAS அவர்களே, தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனத்தினுடைய மேலாண்மை இயக்குனர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் IAS அவர்களே, செயல் இயக்குனர் டாக்டர் ஜெயச்சந்திராபவன் IAS அவர்களே, பல்வேறு நாடுகளை சார்ந்திருக்கக்கூடிய தூதரக அதிகாரிகளே, நிதி நிறுவனங்களின் உயர் அலுவலர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, அரசு உயர் அலுவலர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, அன்பிற்கினிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கடந்த 2 ஆண்டுகளாக அரசு எடுத்த பல்வேறு முன்னெடுப்புகளின் காரணமாக தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கிறது. இந்தியாவுக்கே முன்மாதிரியான மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தொழில்துறையானது மிக வேகமான முன்னேற்றங்களை உருவாக்கி தந்து வருகிறது. முன்பு நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்கள் தொழில்துறை அமைச்சராக செயல்பட்டார்கள். அவருடைய வழித்தடத்தில் இப்பொழுது TRB ராஜா அவர்கள் தொழில்துறை அமைச்சராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசினுடைய தொழில்துறை நிகழ்ச்சிகள் என்பவை நமது மாநிலத்தின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திடும் நிகழ்ச்சிகளாக அமைந்திருக்கின்றன. தொழில்துறையில் சாதனை மேல் சாதனைகளை நாம் செய்து வருகிறோம். முதலீடுகளை ஈர்ப்பதற்கு எடுத்து வைத்திடும் ஒவ்வொரு அடியும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கிடும் ஒரு பெரிய லட்சியத்தினை கொண்டதாக இருக்கின்றது. அனைவரையும் உள்ளடக்கிய நமது திராவிட மாடல் வளர்ச்சி பல மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருக்கிறது. நமது கடுமையான முயற்சி உலகளாவிய நிறுவனங்களது கவனங்களை வெகுவாக ஈர்த்திருக்கிற காரணத்தால் தொழில் நிறுவனங்கள் தங்கள் முதலீடுகளை மேற்கொள்ள தமிழ்நாட்டை நோக்கி வந்த வண்ணம் இருக்கின்றது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள இளைஞர்களும் பெண்களும் அவர்களது வசிப்பிடத்திற்கே அருகிலேயே பணிபுரிய ஏதுவாக பரவலாக மாநிலம் முழுவதும் இம்முதலீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
நிதிநுட்பத்துறைக்கான மின்னணுமயமாக்கப்பட்ட நிதி சேவைகள் அனைத்தும் ஏழை எளிய மக்கள் அனைவரையும் சென்றடைய வேண்டும். ஆன்லைன் விற்பனைகள் இன்னும் பலமடங்கு அதிகரித்திருக்கிறது. கோவிட் பெருந்தொற்று காலத்தில் அதிகரிக்க தொடங்கிய மின்னணுமயமாக்கப்பட்ட வங்கி சேவைகளின் பயன்பாடு தற்போது பன்மடங்கு வளர்ச்சி அடைந்துள்ளது. இந்த வளர்ச்சியை நன்கு பயன்படுத்தி கொண்டு நாமும் வளர்ந்திட வேண்டியதை அவசியம் என்பதை அரசின் கடமையாக நான் கருதுகிறேன். தற்போதுள்ள சூழ்நிலையில் ஏடிஎம்மில் பணம் எடுப்பதை விட கைபேசி மூலமாக பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்வது அதிகமாக உள்ளது. வங்கிகள் ஏறக்குறைய முழு டிஜிட்டல் வங்கிகளாக மாறிவிட்டனவோ என்ற அளவுக்கு தற்போது டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் அதிகரித்து வருகின்றன. முற்றிலுமாக எல்லா இடங்களுக்கும் எல்லா தரப்பினரையும் இது இன்னும் சென்றடையவில்லை என்று சொன்னாலும் எதிர்காலத்தை கருதி அதற்கேற்ப நமது திட்டமிடுதல்கள் இருக்க வேண்டும். தற்போது அதிவேகமாக வளர்ந்து வரும் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த சேவைகள், மின்னணுவியல், புத்தாக்கம் மற்றும் புத்தொழில் நிறுவனங்களும் தமிழ்நாட்டில் சிறப்பான வளர்ச்சியை பெற்றுள்ளன. பாரம்பரியமாக செயல்பட்டு வரும் வங்கி மற்றும் வங்கி அல்லாத நிதி நிறுவன சேவைகள் வளர்ந்து வரும் நவீன தொழில்நுட்பத்துடன் ஒருங்கிணைக்கும் நிதிநுட்பத்துறையும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வளர்ச்சி காணும் என நான் உறுதியாக நம்புகிறேன். நிதிநுட்பம் தொழில் சூழல் அமைப்பை பொறுத்தவரையில் தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது என்பதற்கு இங்கு அமைய பெற்றுள்ள நிறுவனங்களே சாட்சி. படித்த திறன்மிகு இளைஞர்களின் சக்தி இங்கு கொடிகட்டி கிடக்கிறது. பல வெளிநாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டை நோக்கி வருவதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. இதனை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். நாளை வரப்போகும் தொழில்நுட்ப மாற்றங்களுக்கு ஏற்ப நமது இளைஞர்களின் திறன்களை வளர்த்து முன்னேறுவதில் நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாகத்தான் நான் முதல்வன் திட்டத்தை தொடங்கி இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்து வருகிறோம்.
நிதிநுட்பத்துறை முதலீடுகளை மதிநுட்பத்துடன் ஈர்க்க நாங்கள் ஏராளமான முன்முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். 2025ஆம் ஆண்டுக்குள் தமிழ்நாட்டை நிதிநுட்ப நிறுவனங்களை உலகளாவிய மையமாக மாற்றக்கூடிய வகையில் தமிழ்நாடு நிதிநுட்ப கொள்கை 2021 என்ற சிறப்பு கொள்கையை நான் வெளியிட்டிருக்கிறேன். 50 கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு மேற்கொள்ளக்கூடிய நிதிநுட்ப நிறுவனங்களுக்கு பல்வேறு சலுகைகள் அளிக்கப்பட்டுள்ளன. தொழில்துறை வழிகாட்டி நிறுவனத்தில் தனியே ஒரு நிதிநுட்ப பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளது. தொழில்துறை அமைச்சர் தலைமையில் ஒரு நிதிநுட்ப ஆட்சி மன்ற குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வரிசையில் சென்னையில் ஒரு நிதிநுட்ப நகரம் அமைத்திடுவதற்கும் நிதிநுட்ப சேவைகள் ஒரு இடத்தில் வழங்கும் வகையில் ஒரு நிதிநுட்ப கோபுரத்தை அமைப்பதற்கும் அடிக்கல் நாட்டி வைத்ததில் நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிதிநுட்ப நகரத்தில் இந்திய மற்றும் பன்னாட்டு நிதி நிறுவனங்களுக்கு ஏற்ற வகையில் நவீன உட்கட்டமைப்பு வசதிகள் அமைத்து தர இருக்கின்றோம். சென்னை மாநகரத்தின் மையப்பகுதியான நந்தம்பாக்கத்தில் 56 ஏக்கர் நிலத்தை இதற்கென ஒதுக்கியிருக்கிறோம். இதன் மூலம் நிதிநுட்பத்துறையில் 12,000 கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்து 80,000 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும். மேலும் இங்கு 5.6 லட்சம் சதுர அடி பரப்பளவு கொண்ட ஒரு நிதிநுட்ப கோபுரம் ஃபின்டெக் டவர் ஒன்றை அமைக்க உள்ளோம். இதன் மூலம் 1000 கோடி ரூபாய்க்கு மேலாக முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு ஏறக்குறைய 7,000 நபர்களுக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். சுருங்க சொன்னால் அடுத்த தலைமுறை தொழில்நுட்பங்களான நிதி சேவைகள் மற்றும் அது தொடர்பான செயல்பாடுகள் அதனுடைய மையமாக இந்த நிதிநுட்ப நகரம் செயல்படும். இது வெறும் தொடக்கம்தான். நாங்கள் மேற்கொண்டுள்ள இந்த பயணத்தில் உங்கள் அனைவரின் ஈடுபாட்டையும் நான் வரவேற்கிறேன். உங்கள் நிதிநுட்ப தீர்வுகள் மூலம் தமிழ்நாட்டின் புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்வதற்கு உங்கள் ஆதரவை இந்த நேரத்தில் நான் வேண்டுகிறேன். ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள உலக முதலீட்டாளர் மாநாட்டில் அதிக அளவில் பங்கேற்று சிறப்பிக்குமாறும் உங்கள் துறை சார்ந்த தொழில்களில் அதிக முதலீடுகளை மேற்கொள்ளுமாறு உங்களுக்கு இந்த தருணத்தில் நான் அன்போடு அழைப்பு விடுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை வெகுவாக மிக சிறப்பாக நடத்திட காரணமாக இருந்த மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா அவர்களுக்கும், தொழில்துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ச. கிருஷ்ணன் அவர்களுக்கும், தொழில்துறை அதிகாரிகளுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுக்கள். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள வெளிநாட்டு தூதரக அதிகாரிகளுக்கும் தொழிலதிபர்களுக்கும் தொழில் மற்றும் வர்த்தக அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் உங்கள் அத்தனை பேருக்கும் நான் இந்த தருணத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. மரியாதைக்குரிய தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களை நன்றி உரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டுள்ள அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். தமிழ் மொழியை தமது மூச்சாகவும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தமது இலட்சியமாகவும் கொண்டு அல்லும் பகலும் அயராது உழைத்து வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தொழில்துறை சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கிய அலுவல்களுக்கு இடையேயும் இந்த நிதிநுட்ப நகரம் மற்றும் நிதிநுட்ப கோபுரம் அமைப்பதற்கான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி வைக்குமாறு நேரம் ஒதுக்கி சிறப்பித்தமைக்கு மீண்டும் எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஈராண்டு காலங்களாக எங்களுக்கெல்லாம் ஊக்கமளித்து தொழில்துறையை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்ற மாண்புமிகு நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். தொழில்துறையின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து வரும் மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். 2030ஆம் ஆண்டிற்குள் தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை $1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கு உயர்த்த வேண்டும் என்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் இலட்சிய இலக்கினை அடைவதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டு தொழில்துறையை முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்றிருக்கும் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எங்களின் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். On behalf of the Industries, Investment Promotion and Commerce Department, I would like to thank the Consular Corps, industry associations, industrialists, bankers, representatives of fintech companies, financial institutions, and other dignitaries who have graced this occasion this morning. Thank you very much. இந்நிகழ்ச்சி உள்ளிட்ட தொழில்துறை செயல்பாடுகளில் சிறப்பு அம்சங்களை உலகெங்கும் கொண்டு செல்வதன் மூலம் எங்களது முயற்சிகளுக்கு பல்வேறு உதவிகளை தொடர்ந்து வழங்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு எங்களின் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்நிகழ்ச்சி சிறப்பாக அமைந்திடுவதற்கு அயராது உழைத்த டிட்கோ நிறுவனத்தின் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கும் காவல்துறையினருக்கும் பிற துறை அலுவலர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. நாட்டுப்பண் பாட தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி மாணவிகளை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंधु गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्छल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।